அவர் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது அவர் எல்லாத்தையும் எடுத்து அரசியல் பண்ணலாம். இன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் வந்து எதையுமே அரசியல் பண்ணக்கூடாதுன்னா இது எந்த வகையில் நியாயம்னு தெரியல. டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவிச்சதே வந்து எடப்பாடியார் அவர்கள் தான். அவர் வந்து அந்த டெல்டாவினுடைய ஏரியா மக்கள் இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த ஒரு டெல்டாவினுடைய நாயகனாக இன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு டெல்டா மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகளுக்கு பிரச்சனைனோடனே முதல் ஆளாக போய் நிற்கிறார் எடப்பாடியார் அவர்கள். mrk panneerselvam அவர் பேசுனதே அவரே மறுதளிச்சு பேசுறாரு. சட்டமன்றத்தில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 2000 மூட்டைகள் நாங்கள் ஒரு நாளைக்கு கொள்முதல் பண்றோம் அப்படின்னு சொல்லி போய் சொல்லியிருக்கிறார். இங்க வந்தா ரியாலிட்டி மக்கள் சொல்றாங்க அவ்வளோலாம் கொள்முதல் பண்றதே இல்லைன்றாங்க. செறிவூட்டப்பட்ட அரிசி நீங்க ஏன் வந்து கொள்முதல் பண்ணாமே என்ன வச்சிருக்கீங்க, என்ன நீங்க அதை ஏன் நீங்க இன்னும் விவசாயிகள்ட்ட பார்க்காம வச்சிருக்கீங்கன்னு கேட்டா, மத்திய அரசு இன்னும் செறிவூட்டப்பட்ட அரிசியை இந்த ஃபார்ட்டிஃபைட் ரைஸை கொள்முதல் பண்ணக்கூடிய எந்த முகாந்திரமும் அவங்ககிட்ட அப்ரூவல்னு கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் ஆகஸ்ட் 18ஆம் தேதி அதுக்கான அப்ரூவல் வந்திருக்கு. உதயநிதி ஐயாவாக இருக்கட்டும், ஸ்டாலின் ஐயாவாக இருக்கட்டும், பிரியாராஜன் மேயர் பிரியாராஜனாக இருக்கட்டும், 2022லேருந்து 2021லேருந்து 90% ரெடியாக இருக்குது, 90% ரெடியாக இருக்குது. இங்கே சென்னைக்குள்ள மழை வந்துன்னா ஒரு இடத்துலையும் தண்ணி நிற்காது, ஒரு இடத்துலையும் தண்ணி நிற்காதுன்றாங்க. நேரு என்ன சொல்கிறாங்கன்னா 30% 35% தான் நாங்கள் பயன்படுத்திருக்கோன்றார். நிதியிலே 30% தான் பயன்படுத்திருக்கோன்றார்.
Nimmathi property management. Contact 76670083.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நேர்காணல்ல நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க அரசியல் விமர்சகர் திரு சத்யன் ராமசாமி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அதாவது எதிர்கட்சி தலைவர் டெல்டா மாவட்டங்களுக்கு போயிருக்காங்க. அதுல மழை பாதிப்புகள் வந்து என்னென்ன, அதாவது விவசாயிகள் என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க, இதெல்லாம் வந்து போய் பார்த்துட்டு வந்துட்டு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன பாதிப்புகள் இருக்குன்னு எடுத்து சொல்லியிருக்காங்க. ஆனால் எதிர்கட்சி வந்து இதை வச்சு அரசியல் பண்றாங்க அப்படின்னு திமுக தரப்புல விமர்சனமும் முன்வைக்கப்படுது. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அன்னைக்கு அதே வந்து எடப்பாடி அவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது எதிர்கட்சி தலைவர்கள் எதிர்கட்சி அரசியல் செய்யாமல் அவியலா செய்யும் சொல்லி நக்கலாக கேட்டார் ஸ்டாலின் அவர்கள். ஸோ அப்படி அவர் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது அவர் எல்லாத்தையும் எடுத்து அரசியல் பண்ணலாம். இன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் வந்து எதையுமே அரசியல் பண்ணக்கூடாதுன்னா இது எந்த வகையில் நியாயம்னு தெரியல. குறிப்பாக சொல்லப்போனால் எடப்பாடியார் அவர்கள் வந்து இதை வச்சு அரசியல் பண்ண நினைச்சாருன்னா அவர் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இதுக்குள்ள ஒரு போட்டு போட்டு போயிருக்கலாம். இன்றைக்கி சென்னை வெள்ளம் அப்படியான ஒரு வெள்ளமாக இருக்குது, போட்டில் போயிருக்கலாம். இல்லைன்னா அங்கங்கே இருந்து காலை, அதாவது வெள்ளப்பகுதிகளுக்கு போயிட்டு அங்கேருந்து ஃபோட்டோ எடுத்து போட்டு வீடியோ எடுத்து போட்டு காலை உள்ள இங்கே எவ்வளோ ஹைட் இருக்குன்னு காமிச்சு அது எல்லாம் நிறைய விஷயங்கள் அவர் பண்ணிருக்கலாம்.
இல்ல, போட்ல போற அளவுக்கு ஃப்ளட் இன்னும் வரல.
இல்லை, இருக்குது மேம். நீங்கள் மதுரவாயல் ஏரியாலலாம் இருந்தது, அந்த அளவுக்கு வரலை. பட் ஆனால் அந்த ஒரு குறிப்பிட்ட நேரமாக இருந்தாலும் அந்த அளவுக்கு மதுரவாயலெல்லாம் அந்த இதை ஒட்டி பாலத்தை ஒட்டி கிட்டத்தட்ட தண்ணி மூவான காட்சிகள்லாம் நேற்று ஜெயா டிவியில், இன்னும் சொல்லப்போனால் ஜெயா நியூஸில் இது எல்லாத்துலேயும் வந்தது. இது சன் இல்லை சன்னினுடைய அடிவருடிகளாக இருக்கக்கூடிய மீடியா சேனல்ஸ் எதுலேயும் வரல. பட் ஆனால் ஜெயா நியூஸில் வந்தது. அவங்களும் வந்து நியூஸ் சேனல் தான், நம்ம அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நியூஸ் சேனல் தான். ஸோ அங்கே இது நான் என்ன சொல்ல வரேன்னா, இருக்கிறதுலே ஒஸ்ட்டான விஷயங்களை இன்னும் காமிச்சிருக்கலாம். அவர் நினச்சா அது இன்னும் பெருசாக ப்ரொஜெக்ட் பண்ணிருக்கலாம். பட் அதை விட்டுட்டு விவசாயிகள் தான் ப்ரையாரிட்டின்னு அங்கே போனார் இல்லையா, இங்கேருந்து கிளம்பி அங்கே போகிறார் இல்லையா. அவர் நினச்சிருந்தா சென்னையில் உள்ள பிரச்சனைகளை இன்னும் பூதாகரமாக பேசி வச்சு அதை பண்ணியிருந்திருக்கலாம். அதை விட்டுட்டு இன்னைக்கு அவர் விவசாயியாக, விவசாயியின் மகனாக அவர் டைரக்டாக யாரை போய் நம்ம சந்திக்கணும், ஏன்னா இந்த ஆளும் அரசாங்கத்திலிருந்து ஒரு பிரதிநிதி கூட அங்கே போகலன்றதான் உண்மை. இவர் சென்றடைந்த 3 மாவட்டங்களிலும், ஒரு நாகப்பட்டினமாக இருக்கட்டும், திருவாரூராக இருக்கட்டும், தஞ்சாவூராக இருக்கட்டும், இந்த டெல்டாவினுடைய ஒரு என்ன சொல்கிறது, டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவிச்சதே வந்து எடப்பாடியார் அவர்கள் தான். அதுக்கே அவரை வந்து அந்த டெல்டாவினுடைய ஏரியா மக்கள் இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன்னா மீத்தேன், ஹைட்ராகார்பன் போன்ற திட்டங்களை வந்து திமுக கையெழுத்து போட்டு இன்னைக்கு டெல்டாவே அழிக்க பார்த்த அந்த ஒரு டெல்டாவினுடைய நாயகனாக இன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு டெல்டா மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகளுக்கு பிரச்சனைனோடனே முதல் ஆளாக போய் நிற்கிறார் எடப்பாடியார் அவர்கள். அங்கே போய் அவர் சும்மா அதாவது பொய்யை சொல்லலை, அப்படி இல்லைன்னா சும்மா ஏதாவது மேம்போக்காக பேசிட்டு வரல, எல்லாமே டேட்டா ட்ரிவனாக என்ன இருக்குன்றதை பேசிட்டு வர்றாரு. என்னன்னா 600லேருந்து 800 மூட்டைகள் வந்து கொள்முதல் செய்யப்பட்டது இது முந்தைய திமுக ஆட்சி காலகட்டத்தில். ஆனால் அதை வந்து கிட்டத்தட்ட 1000 மூட்டைகளாக மாற்றியது எடப்பாடியார் அவர்கள். இன்னைக்கு மறுபடியும் அதை குறைச்சிட்டாங்கன்னு அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாரு. அதில் என்ன தவறு இருக்குது? அதில் எந்த தவறுமே இல்லை. அது அவர் சொல்றாரா, அவர் மட்டும் தான் சொல்றாருன்னா அந்த பகுதி மக்களே வந்து அவரை பார்த்து முறையிடுறவங்க வீடியோவில் ஆன் ரெக்கார்டில் சொல்கிறாங்க, இப்போ இவ்வளோலாம் பண்ணுறாங்க. ஒன்றும் இல்லை, அங்கே காட்டூர் ஏரியாவில் போயிட்டு ஒரு அந்த அதாவது கொள்முதல் டிபிசிக்கு கொள்முதல் பண்ணி கொண்டு போகக்கூடிய லாரியினுடைய டிரைவர் அவர்கிட்ட பேசுகிறாரு. இல்லை ஒழுங்காக பெட்ரோலுக்கே காசு தர மாட்டாங்க அந்த டிரைவர் சொல்கிறார். நீங்கள் ஆளும் அரசாங்கம் வந்து காசு தரலன்னு ஒரு அரசாங்கத்தை நம்பி வேலை பார்க்குற ஒரு டிரைவர் ஏமாற்ற முடியுமா? பொய் சொல்ல முடியுமா? ஆனால் அந்த டிரைவர் வந்து உண்மையை சொல்கிறார். அவர் தைரியமாக எங்களுக்கு பெட்ரோலு கூட காசு தர மாட்டாங்க, நாங்கள் அதுக்கப்புறம் எப்படி வந்து இங்கே கொள்முதல் பண்ணி எடுத்து கொண்டு போய் டிபிசி கொண்டு போகணும், அங்கேருந்து எப்படி குடோனு கொண்டு போக முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு நியாயமான கேள்வியை கேட்குறாங்க.
இல்ல, ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி தான் வந்து முதலமைச்சர் வந்து உத்தரவு போட்டிருந்தாங்க. நெல் எல்லாமே மூட்டைகள் வந்து எல்லாமே கொள்முதல் செய்யப்படணும், அந்த நடவடிக்கைகள் வந்து துரிதப்படுத்தப்படணும்னு தான் உத்தரவு போட்டிருந்தாங்க.
அது நம்ம கடைசி 15 நாட்களாக, இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில ஏரியாவில் 20 நாட்களாக லாரியே போகலையாம. இவர் இப்போ வந்து நாளைக்கு மழை பெய்யுதுன்னா இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் கொள்முதல் பண்ணுங்க அப்படின்னு எப்படி பண்ண முடியும்? எப்படி பண்ண முடியும்? அதற்கான வழிவகைகள் இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். அதற்கான வழிவகைகள் அரசு ஏற்படுத்தி கொடுக்குறான்றதான எங்கள் பெரிய கேள்வியே. கிட்டத்தட்ட இன்னைக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா 1,00,000 ஏக்கர், 1,00,000 ஏக்கர்ல உள்ள பயிர்கள் நாசமாக்கப்பட்டிருக்கிறது இந்த பேரிடர்னால. அது போக கிட்டத்தட்ட 800 டன் அரிசி, அதாவது நெல்மணிகள், உற்பத்தியான நெல்மணிகள் 800 டன் நெல்மணிகள் வந்து இன்னைக்கு வந்து வீணா போயிருச்சு அப்படின்றாங்க. 1,00,000 ஏக்கர், ஒரு ஏக்கருக்கு 50,000 ரூபா வந்து நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி nayinarnagendran ஐயா, nayinarnagendran அவர்கள் பாஜகவுடைய தலைவர் இன்னைக்கு பதிவு பண்றாரு. இப்போ இதெல்லாம் வந்து சும்மா அவங்க போற போக்கில் சொல்லிட்டு போக முடியுமா? இதெல்லாம் உண்மை அப்படின்ற பட்சத்துல தான் சொல்றாங்க. நீங்க mrk panneerselvam அவர் பேசுனதே அவரே மறுதளிச்சு பேசுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல இல்ல நாங்க அதாவது சட்டமன்றத்தில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 2000 மூட்டைகள் நாங்க ஒரு நாளைக்கு கொள்முதல் பண்றோம் அப்படின்னு சொல்லி போய் சொல்லியிருக்கிறாரு. இங்க வந்தா ரியாலிட்டி மக்கள் சொல்றாங்க அவ்வளவுலாம் கொள்முதல் பண்றதே இல்லைன்றாங்க. அந்த விவசாயிகள் அவன் தான் உற்பத்தி பண்ணியிருக்கான், அவன் சொல்றான் இல்லவே இல்லைன்றான். இவர் 2000 மூட்டைகள் நான் பண்றேன். அதுபோக ஃபார்ட்டிஃபைட் ரைஸ், நீங்கள் அந்த செறிவூட்டப்பட்ட அரிசின்னு இருக்கு இல்லைங்களா, செறிவூட்டப்பட்ட அரிசி நீங்கள் ஏன் வந்து கொள்முதல் பண்ணாமல் என்ன வச்சிருக்கீங்க, என்ன நீங்கள் அதை ஏன் நீங்கள் இன்னும் விவசாயிகள்ட்டேருந்து பார்க்காம வச்சிருக்கீங்கன்னு கேட்டால், வழக்கம் போல இவங்க எதுனாலும் எடுத்தோடனே மத்திய அரசு மத்திய அரசு அப்படின்னு சொல்லி பொதுவாக அதே பழக்கம் இல்லையா, அதே பழக்கத்தில் மத்திய அரசு இன்னும் செறிவூட்டப்பட்ட அரிசியை இந்த ஃபார்ட்டிஃபைட் ரைஸை கொள்முதல் பண்ணக்கூடிய எந்த முகாந்திரமும் அவங்ககிட்டேருந்து அப்ரூவல்னு கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் ஆகஸ்ட் 18ஆம் தேதி அதுக்கான அப்ரூவல் வந்திருக்கு. மத்திய அரசாங்கத்திற்கு அதுக்கான அப்ரூவல் வந்திருக்கு. ஒரு அரசினுடைய அமைச்சருக்கே அதை பற்றியான அறிவு இல்லை அப்படிங்கும்பொழுது அப்புறம் எடப்பாடி அவர்கள் கோபத்தில் நியாயம் இருக்கா இல்லையா, அதுதான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
சென்ட்ரல் கவர்மெண்ட் அனுமதி கொடுத்ததே இவங்களுக்கு தெரியலன்றீங்களா?
அமைச்சருக்கே தெரியல மேம், உங்களுக்கு எனக்கு ரெண்டாவது மேம், அரசு அதிகாரிகளுக்கு ரெண்டாவது, உங்களுக்கு எனக்கும் இப்போ நம்ம அதை பற்றி பேசலை. ஆனால் அந்த துறையினுடைய அமைச்சருக்கே தெரியல. திரு mrk panneerselvam அவர்களுக்கு அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் அவர் தான், அவருக்கே தெரியல. ஸோ இதுதான் உண்மை. இதைத்தான் எடப்பாடி அவர்கள் சொல்றாரு. அவர் அங்கே கொடுத்த தரவுகள் எல்லாமே தவறு, எல்லாமே தவறான தரவுகள் கொடுக்குறாரு. இன்னும் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அதாவது நாங்கள் 2000 மூட்டை, எடப்பாடியார் காலத்தில் 600 மூட்டை தான் கொள்முதல் பண்ணாங்க, ஆனால் நாங்கள் 2000 மூட்டை கொள்முதல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சட்டமன்றத்திலே பொய் சொல்லியிருக்காரு. அதை தான் எடப்பாடியார் சொல்றாரு, நீங்கள் பொய் சொல்றீங்க, ஒரு பொய்யை பேசி இப்படி, அதாவது 2020-21 காலகட்டத்தில் 4.5% வளர்ச்சி இருந்திருக்கு மொத்தமாக ஓவராலாக. அதாவது என்ன சொல்றது, விவசாய வளர்ச்சி வந்து 4.5% இருக்கு.
விவசாய வளர்ச்சி.
இப்போ ஏறக்குறைய 1% கூட இல்லை, கரெக்டாக சொன்னால் 0.09ன்றார் எடப்பாடியார். சும்மா ஃபேக்ஸ் இல்லாமல் அவர் பேச மாட்டார், பொய்யும் சொல்லக்கூடிய ஆளும் கிடையாது, நமக்கும் தெரியும், மக்களுக்கே தெரியும். உண்மை என்ன உண்மையை சொல்லிட்டு போறாரு. ஒன்றும் இல்லை, நீங்கள் தூத்துக்குடியில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு, தூத்துக்குடியில் சம்பவம் நடந்திருக்கேன் ஐயா நான் டிவியை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன்றாரு. அவர் நினச்சிருந்தா ஆமாம் எனக்கு உளவுத்துறை தெரியும், அது தெரியும், இது தெரியும், அங்கேருந்து எனக்கு நியூஸ் வந்துருச்சு, எனக்கு முதலே எவ்வளோ வேணாலும் போய் சொல்லலாம்ல, எதுக்கு நடந்தது நடந்தது, ஆமாம் நான் பார்த்தேன் டிவியில தான் பார்த்தேன், எனக்கே அப்போ தான் தெரியும் அப்படின்னு சொல்றதுல என்ன தவறு இருக்குது? அப்படிப்பட்ட அதாவது வெள்ளந்தியான உண்மையை பேசக்கூடிய ஒரு மனுஷன் அவர் வந்து டேட்டான்னு பேப்பரை பார்த்து பொய் எழுதி வச்சு படிக்கணும்னு அவசியம் அவருக்கு இல்லை. ஸோ உண்மை இதுதான். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நெல் வந்து ரோட்டில் போட்டு கிட்டத்தட்ட 20 நாட்களாக இருந்திருக்கு இந்த நாகப்பட்டினம் மாவட்டத்திலலாம். அதில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த அந்த ஊறி ஊறி நீங்கள் சாதாரணமாக மழை பெஞ்சது 2 நாள் தான், அதுக்கு முன்னாடியே நீங்கள் மார்னிங் இருக்கிற அந்த வெப்பத்திலையும் சரி, அதற்கு முன்னாடி இருக்கிற அந்த அந்த அடர் வெப்பத்திலையும் சரி, எல்லாத்தையும் சேர்த்து அது ஊறி ஆட்டோமேட்டிக்காக இன்னைக்கு உள்ளது நெல் மணி பூத்து வந்துட்டு இருக்கு வெளியே. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலுக்கு இன்னைக்கு வந்து விவசாயம் வந்து சீர்கெட்டு போயிருக்கு இங்கே அரசாங்கத்தில்.
அரசாங்கத்தில் எந்த ஒரு ஒரு அதற்கான ஒரு முன்னேற்பாடும் இல்லை. சரி, அது நடந்து முடிஞ்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணணுன்றதுக்கான திட்டமும் இல்லை உங்கள்கிட்ட. இப்போ வந்து என்ன திட்டம் இருக்குது அப்படின்னாலும் இப்பவும் எதுவும் இல்லை இவங்ககிட்ட. கிட்டத்தட்ட 500 கோடி இவங்க வந்து இந்த ஒரு ஒரு இழப்பீடே கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க.
விவசாயத்துறையை பொறுத்த வரைக்கும் சிஏஜி ரிப்போர்ட்ல எடுத்துக்கிட்டோம்னா அதுல வந்து சொல்லப்பட்டிருக்கிறது விவசாயிகளுக்கு அப்படின்னு அந்த செலவு, அரசாங்க செலவு அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்சு போயிருக்கு அப்படின்னு சிஏஜி ரிப்போர்ட் சொல்லுது. ஸோ அந்த ரிப்போர்ட் என்னது?
இல்லை மேம், ஓவராலாகவே வந்து அதாவது கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்னு இருக்குது மேம். இப்போ நமக்கு ரிசர்வ்ஸ்னு இருப்புன்னு இருக்கு இல்லைங்களா? இருப்பு வந்து நம்ம வந்து நம்மளுடைய வருமானத்தின் மூலமாக இருப்பு. நம்மளே பேங்க் அக்கௌண்ட்டில் ஒரு 100 ரூபா வச்சுருக்கோம் அப்படின்னா அதில் 80 ரூபா நம்ம சம்பாதிச்சு வச்சுருப்போம், ஒரு 20 ரூபா ஒருத்தர் கடன் வாங்கி வச்சுருப்போம். மொத்தமாக 100 ரூபா வச்சுருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய இருப்பு, தமிழக அரசாங்கத்தினுடைய இருப்பு எவ்வளோன்னா 4 லட்சம் கோடி. அந்த 4 லட்சம் கோடியை இன்றைக்கி ரிசோர்ஸாக காட்டுறாங்க. அந்த 4 லட்சம் கோடியில் 2.5 லட்சம் கோடி ஏறக்குறைய 2.5 லட்சம் கோடி வந்து நமக்கு வருமானம், அதாவது வரி வருமானம். அதே நேரத்தில் பப்ளிக் செக்டர் யூனிட்ஸ் நமக்கு நிறைய இருக்குது. தமிழ்நாட்டினுடைய ஆர்கனைசேஷன்ஸ் இன்றைக்கி வந்து நிறுவனங்கள் நிறைய இருக்குது. இப்போ டிட்கோ எடுத்துக்கிட்டிங்கன்னா, டான்ஜெட்கோ எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த நிறுவனங்கள் மூலமாக வரக்கூடிய ஒரு வருமானம். அது போக இப்போ நம்மளுடைய பிஎஃப் பிடிக்கிறாங்க, அந்த பிஎஃப் வருமானம். இப்போ நம்ம ஏதாவது தமிழ்நாடு பேஸ்டு பாண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம், தமிழ்நாட்டினுடைய ஏதாவது ஒரு நிறுவனங்களுடைய டெபாசிட்டில் நம்ம வந்து டெபாசிட் பண்ணியிருந்தோம், அவங்க இந்த மாதிரியான திட்டங்கள், சேமிப்பு திட்டங்கள் அது நிறைய இருக்கு இல்லையா? அதன் மூலியமாக வர்ற வருமானங்கள் இதெல்லாம் சேர்த்து ஏறக்குறைய ஒரு 2.5 லட்சம் கோடி வந்து நமக்கு வருமானத்தின் மூலமாக அந்த இருப்பு. மீதி இருக்கிற 1.5 லட்சம் கோடி வந்து நம்ம ஏற்கனவே கடன் தான் வாங்கி வச்சிருக்கோம். அதாவது 4 லட்சம் கோடி தான் நம்மகிட்ட இருக்கிற இருப்பே. அதில் 1.5 லட்சம் கோடி வந்து ஏறக்குறைய நம்ம கடன் தான் வாங்கி வச்சிருக்கோம். ஸோ 3ல் 2 பங்கு தான் நம்மளுடைய வருமானம். ஒரு பங்கு, 3ல் 1 பங்கு வந்து நம்ம கடன் வாங்கி தான் ஏற்கனவே கதை நடத்திட்டு இருக்கோம். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. 1,63,000 கோடி நமக்கு ஃபிக்ஸட் எக்ஸ்பென்சஸே இருக்குது. On day to day basis, on daily basis நம்மளோட எக்ஸ்பென்சஸை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஓவராலாக மொத்தமாக நமக்கு 1,63,000 கோடி நம்மளோட எக்ஸ்பென்சஸே இருக்குது. Which is at least வந்து எப்படின்னா half of what we have. நம்மளோட ரிசர்வ்ஸோட ஏறக்குறைய 60, ஒரு 50%, 45% வந்து நமக்கு எக்ஸ்பென்சஸே இருக்குது, ஃபிக்ஸட் எக்ஸ்பென்சஸ். அந்த ஃபிக்ஸட் எக்ஸ்பென்சஸே 2022-23, 2023-24, 2022 கம்பேர் பண்ணும்போது 2023 18,000 கோடி இன்க்ரீஸ் ஆயிருக்கு மேம். ஃபிக்ஸட் எக்ஸ்பென்ஸே வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா இந்த தமிழ் புதல்வன் திட்டம், இந்த என்ன சொல்றது நான் முதல்வன் திட்டம், இந்த மகளிருக்கான உரிமை திட்டம் கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நோக்கம் என்ன? இப்போ பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அன்னைக்கு மக்கள் மத்தியில் நடந்து போகும் பொழுது மக்கள் அவரை பார்க்க சாரி சாரியாக கூட்டம் கூட்டமாக வரும்பொழுது காலை பார்க்குற யாரு காலையும் செருப்பு இல்லை. ஸோ அவருக்கு வந்து அது ஹிட் ஆகுது. சரி, யாருமே செருப்பு இல்லாமல் வராங்களே. இப்போ இன்றைக்கி நம்ம வந்து ஒரு பெரிய இடத்துல இருக்கிறோம், ஒரு நடிகர், இன்றைக்கி ஒரு முதல்வர், நம்ம ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ரூபாயை கொடுத்து நம்ம செருப்பு அது இது நம்ம வாங்கி மான மாளிகையில் நம்ம வாழலாம். ஆனால் மக்கள் இன்னைக்கு கஷ்டப்படுறாங்க, செருப்பு இல்லாமல் நடக்கிறான்னு செருப்பு கொடுக்குறாரு. ஒரு நோக்கம் இருக்குது, அதில் என்ன கொடுக்குறாரு ஒரு நோக்கம் இருக்குது. அதே மாதிரி ஜெயலலிதா அவர்கள் வந்து இன்னைக்கு லேப்டாப் கொடுக்குறாங்கன்னா இன்னைக்கு படித்து முடித்தவன் இன்னைக்கு வந்து அவனே ரெடி பண்ணிக்கணும் ஒரு இன்டர்வியூக்காகவும் இல்லை அடுத்து அவனோட ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ணணும்னா அவனுக்கு லேப்டாப் தேவை அப்படின்னு சொல்லி இது எதுக்கு சொல்ல வரேன்னா,
இல்ல இப்ப இதுல வந்து இல்ல ஃப்ரீ பஸ் விடுறாங்கன்னா அதுலயும் ஒரு நோக்கம் இருக்குல்ல, அதாவது
ஃப்ரீ பஸ் நான் சொல்லவே இல்லை மேம், ஃப்ரீ பஸ் சொல்லவே இல்லை. இந்த ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க இல்லை, நான் எதை சொல்ல வரேன்னா இந்த 18,000 கோடி இந்த ஒரு பெரிய ஜம்ப் இருக்கு பார்த்தீங்களா, 2022ஐயும் 2023ஐயும் கம்பேர் பண்ணும் பொழுது அந்த ஜம்ப்பு காரணம் என்னன்னா சேலரியில இன்க்ரிமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏறக்குறைய 5,500 கோடிக்கு மேலே சேலரி இன்க்ரிமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் பென்ஷன் ஒரு 6,000 கோடி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ளஸ் இந்த சப்சிடிஸ் இந்த கொடுக்குறாங்களே அந்த ஸ்கீம் 1000 1000 ரூபா. நான் என்ன கேட்குறேன்னா, இன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு மகளிர் சுய உதவி குழுவில் ஒரு 1000 ரூபா வாங்குறீங்க அப்படின்னா அந்த 1000 ரூபா நீங்கள் வாங்கி என்ன பண்ணுவீங்கன்னு நான் எப்படி அக்கௌண்டபிள் பண்ணுவேன்? நான் உங்கள்கிட்ட ஒரு லேப்டாப் கொடுக்குறேன்னா நீங்கள் அதை வச்சு ஒரு பர்பஸ் சால்வ்டு, ரைட்டுங்க.
பயனுள்ள விஷயங்களுக்கு தான் போகுதான்னு தெரியாது.
எப்படி தெரியும்? இதுதான் ஒரு அரசு வந்து ஐடென்டிஃபை பண்ணி இப்போ என்கிட்ட எது இல்லை நான் அதை கொடுக்குறேன் அப்படின்னா அது ஒரு பிரயோஜனம் இருக்கு. ஏற்கனவே நம்மளுடைய அரசாங்கம் வந்து நிதி இல்லாம தான் இருக்கு. இதுல நிதி பற்றாக்குறை அப்படின்றது வந்து ஒரு லிமிட்டை தாண்டி போயிட்டு இருக்கும். அதாவது இதுதான் ஃபிஸ்கல் டெபிசிட்டுக்கு இதுதான் ஒரு லிமிட் அப்படின்னு சொல்லி இருந்தது அப்படின்னா அந்த லிமிட்டை தாண்டி போயிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா 24.5% வந்து நிதி பற்றாக்குறையில தமிழக அரசாங்கம் இயங்கிட்டு இருக்கு 2023-24 காலகட்டத்தில். அது ஒன்று. அது இல்லாமல் இப்போ நீங்கள் ஜிடிஎஸ்பி எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், கிராஸ் டொமஸ்டிக் ஸ்டேட் ப்ராடக்ட் சொல்லி ஒன்று இருக்கு. கிட்டத்தட்ட 30 ட்ரில்லியன், 30 ட்ரில்லியன், 30 ட்ரில்லியன்ல நீங்க டெட் எவ்வளோ வச்சுக்கலாம், அதாவது கடன் எவ்வளோ வச்சுக்கலாம். இப்போ 30 லட்சம் கோடி, 30 ட்ரில்லியன்னா 30 லட்சம் கோடி, 30 லட்சம் கோடியில 3% கடன் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நம்ம 3% தாண்டி 3.32 தாண்டி போயிட்டு இருக்கோம். ஏற்கனவே கிட்ட நெருக்கி பார்த்தீங்க அப்படின்னா 1 லட்சம் கோடி நம்ம தாண்டி போயிட்டு இருக்கோம். ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3.5% அப்படின்றது இது தாண்டக்கூடாது. இதெல்லாம் வந்து ரெக்குவயர்மெண்ட். ஒரு ஸ்டேட் வந்து இன்னைக்கு ஒரு அரசான அரசு வந்து செயல்படுது அப்படின்னா இதெல்லாம் வந்து மினிமம் ரெகுலேஷன், லீகல் லிமிட்ஸ்னு ஒன்று இருக்கு. அது வந்து ஃபைனான்ஸ் கமிஷனோ அப்படி இல்லைன்னா பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரியோ நம்ம கொடுத்துருக்கோம். அப்போ அதில் 3% தாண்டக்கூடாது டெட் டு ஜிடிஎஸ்பி ரேஷியோ அப்படின்னா அதை நம்ம தாண்டி போயிட்டு இருக்கோம். அதை மாதிரி தான் இப்போ ஃபிஸ்கல் டெபிசிட் இருக்குன்னா ஃபிஸ்கல் டெபிசிட் டு ஜிடிஎஸ்பின்றது இருக்குது. அது பார்த்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா 28% அப்படின்னா நம்ம நெருங்கிட்டோம். 28.5% அப்படின்னா நம்ம 28% வந்துட்டோம். எடப்பாடியார் அவர்கள் ஆட்சியில் பார்த்தீங்கன்னா 24% தான் வச்சிருந்தாரு. அதாவது finance commission, 15th finance commission என்ன சொல்லுது அப்படின்னா 28.5% அதாவது அதற்கு மிகாமல் இருக்க வேண்டும், 28.5 மிகாமல் இருக்க வேண்டும் சொன்னா எடப்பாடியார் அவர்கள் ஆட்சியில் 24% இருக்கு. இவர் 28ல கொண்டு வந்து விட்டுருக்காரு. இது வந்து சிஏஜி ரிப்போர்ட்ல சொல்லுது. நீங்களும் நானும் பேசலாம், AIADMK சொல்லல, இவங்க சொல்றாங்களா அரசியல் பண்றாங்கன்னு சிஏஜி ரிப்போர்ட்ல சொல்றாங்க.
இறுதியா ஒரே ஒரு கேள்வியோட முடிச்சிடலாம். அதாவது 50% அதாவது நிதி ஒதுக்குறாங்க நிறைய திட்டங்களுக்கு. ஆனா நிறைய திட்டங்கள்ல வந்து நிறைய துறைகளுக்கே வந்து நிதி ஒதுக்கீடு செய்யும் போது அதுல பாதி அளவு தான் யூஸே பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது மீதி என்ன ஆகும்?
மேம் நீங்கள் இதுக்கு நான் ரெண்டு விஷயத்த சொல்றேன் மேம். ஒன்று, இன்னைக்கு 733 ப்ராஜெக்ட்ஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது. இதுவும் அதே சிஏஜி ரிப்போர்ட்டில் தான் இருக்குது. 733 ப்ராஜெக்ட் பெண்டிங்கில் இருக்குது. அதாவது 2022, 23, 23, 24, 23, 24, 733. 2022, 23 147 ப்ராஜெக்ட்ஸ் தான் பெண்டிங்கில் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது 4 மடங்குகள் ப்ராஜெக்டுகள், அதாவது இவங்க இனிஷியேட் பண்ணிடுறாங்க. அண்ட் அதுக்கான ஃபண்ட்ஸ் வந்து ஒரு அட்வான்ஸாக கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு அந்த ப்ராஜெக்ட் கிடப்பில் போடுறாங்க. இவங்க திட்டங்கள் அறிவிக்குது இல்லையா? இந்த அரசாங்கம் வந்து முதல்ல இருந்து ஸ்டிக்கர் அரசாங்கம்னு நம்ம சொல்கிறோம். திட்டங்களை மட்டும் அறிவிச்சுட்டு அதற்குன்னு ஏதோ ஒரு அட்வான்ஸ் பேருக்கு ஒரு போட்டுட்டு அதன் மேலே இவ்வளோ ஃபண்ட்ஸுன்னு அதுக்கு அலோகேட் பண்ணி பேருக்கு அலோகேட் பண்ணிட்டு அந்த திட்டங்களை அப்படியே கிடப்பில் போடுறாங்க. என்ன சொல்லுது அப்படின்னா, தேவையில்லாம திட்டங்களை ஆரம்பிச்சு அந்த திட்டங்களை முன்னையும் போகாமல் பின்னையும் போகாமல் அந்த திட்டங்கள் கிடப்பிலே போடப்பட்டிருக்கு. Pending projects from Tamil Nadu alone 733, whereas in 2022 it used to be 147. 147 திட்டங்கள் எங்க இருந்தது? அதுவுமே வந்து கிடப்பில் போடப்பட்ட திட்டங்கள் தான். இப்போ அதை புதுசாக சர்ஜ் ஆகி 4 மடங்கு இன்ட்டு 4x surge ஆகி 733 ஐட்டம்ஸ் பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஸோ இப்படி தான் சும்மா பேருக்கு ஒரு திட்டம் ஆரம்பிக்கிறேன், அந்த திட்டத்துக்கு ஒரு பேரை போடு, இதை போடு, முடிச்சுது அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அது ரெண்டாவது தடவை நான் என்ன சொல்ல வரணும்னா, அந்த 4000 கோடி ஏறக்குறைய இன்னைக்கு ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜுக்காக இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஸ்டாம் வாட்டர் இப்போ ஒரு வெள்ள நீர் வந்தால் அதை ட்ரைன் பண்ணி எப்படி வடிகால் அமைச்சு எப்படி நாங்கள் வந்து கடலில் கொண்டு போய் அதுக்காக நான் 4000 கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி மக்களுக்கு தெரிஞ்ச தகவல் தான். இன்னைக்கு கே நேரு உட்காந்து ஒரு உங்களை போன்ற ஒரு ஜேர்னலிஸ்ட்டை பேசும்பொழுது என்ன சொல்றாருன்னா, இல்லை 5900 கோடின்றாரு, இல்லை 5000 கோடின்றாரு, அதில் நாங்கள் 2000 கோடி தான் செலவு பண்ணியிருக்கோன்றாரு. ஆக என்னமோ ஒன்று வெளியில மக்கள்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே திரைமறைவில் என்னமோ ஒன்று நடக்குது, அதில் பாதியை தான் இவங்க செலவழிக்கிறாங்க, மீதி என்ன ஆகுதுன்னு யாருக்குமே தெரியல. ஸோ இது வந்து இது நான் சொன்னது முதல்ல சொன்னது வந்து சிஏஜி ரிப்போர்ட்டில் இருக்குது. ரெண்டாவது நேரு அவர்கள் பேசுகிற காணொலி இன்னைக்கு என்ன சொல்றது சமூக வலைதளத்திலேயே இருக்குது. அதில் காணொலியில் அவர் சொல்கிற 4000 கோடி இல்லையே 5000 கோடி ஆச்சு, 5900 கோடி ஆச்சான்றாரு. அதில் நாங்கள் 2000 கோடி 35% தான் நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்றாரு. மீதி என்னாச்சுன்னு கேட்டால் அவர்கிட்ட பதில் இல்லை. ரெண்டாவது உதயநிதி ஐயாவாக இருக்கட்டும், ஸ்டாலின் ஐயாவாக இருக்கட்டும், பிரியாராஜன் மேயர் பிரியாராஜனாக இருக்கட்டும், 2022லேருந்து 2021லேருந்து 90% ரெடியாக இருக்குது, 90% ரெடியாக இருக்குது. இங்கே சென்னைக்குள்ளே மழை வந்துன்னா ஒரு இடத்துல தண்ணி நிற்காது, ஒரு இடத்துல தண்ணி நிற்காதுன்றாங்க. நேரு என்ன சொல்றாருன்னா 30% 35% தான் நாங்கள் பயன்படுத்திருக்கோன்றாரு. நிதியிலே 30% தான் பயன்படுத்திருக்கோன்றாரு. ரெண்டாவது என்னன்னா, அவங்க அதாவது மேயர் பிரியாராஜன்லாம் அவங்க சொல்லும் பொழுது கம்ப்ளீட்டாக நாங்கள் எல்லாமே ரெடியாக இருக்கோம். மா சுப்பிரமணியன்லாம் அதில் ஒரு பீக்கு எப்படின்னா 204 மில்லிமீட்டர் அளவுக்கு மழை பெஞ்சாலே இங்கே பார்த்தீங்கன்னா சென்னை அல்லோலப்பட்டுரும். அதுக்கே ரெட் அலர்ட் கொடுத்துருவாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்னை ஆரஞ்சு அலர்ட்டில் இருக்குது. ஏன்னா 204 மில்லிமீட்டருக்கு கீழே அப்படின்றதுனால இன்னைக்கு ஆரஞ்சு அலர்ட்டில் இருக்குது. அதுக்கு மேலே போனாலே பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் கொடுத்துருவாங்க. இவர் என்ன சொல்றாருன்னா 20 சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலும் பரவாயில்ல, நாங்கள் சென்னையை பாதுகாத்துறோம் அப்படின்றாரு. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா செம்பரம்பாக்கம் ஏரி நிரம்பி செம்பரம்பாக்கம் ஏரியிலேருந்து தண்ணி ஊருக்குள்ளே வந்துருச்சு. ஆட்டோமேட்டிக்காக திறந்து விட்டாங்க, ஊருக்குள்ளே வந்துருச்சு. அடையாறு ஆற்றங்கரையிலையும் இது கூவம் ஆற்றங்கரையிலும் இருப்பவர்கள் வந்து இடத்த காலி பண்ணி மேட்டு பகுதிக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த திறந்து விட்டதே தெரியாது அந்த என்ன சொல்றது, ஸ்ரீபெரும்புதூர் எம்எல்ஏ selvaperundhagai, டிஎன்சிசியினுடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் selvaperundhagai இருக்கார் இல்லையா, அவர் அங்கே போய் கேட்கிறார், ஒரு எம்எல்ஏ எனக்கே தெரியாம ஏன்டே சொல்லாம ஏன் திறந்து விட்டீங்க அப்படின்றாரு. இதுதான் நிர்வாகம், இன்னைக்கு நடந்துட்டு இருக்க நிர்வாகம் இதுதான். அவருக்கு தெரியல, நான் ஃபோன் அடிச்சு ஏன் எடுக்கலன்னு கேட்கிறார். ஒரு எம்எல்ஏ ஃபோன் அடிச்சா அதிகாரி எடுக்க மாட்டான். இதுதான் இன்றைய சூழல், இதுதான் இன்றைய நிலைமை, இதுதான் காங்கிரஸுக்கும் திமுகவுக்குமான கூட்டணியினுடைய உறவு. இவங்க சொல்றாங்களே அங்க AIADMK அழிஞ்சு போச்சு, AIADMK எல்லாம் புரிஞ்சு 4 5 இங்க selvaperundhagai காங்கிரஸ், அதாவது திமுகவினுடைய ஆஸ்தான நண்பனான காங்கிரசினுடைய தலைவருக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை, அரசின் அதிகாரிகளால் கிடைக்கக்கூடிய மரியாதை இதுதான். அவருக்கு தெரியாமலேயே செம்பரம்பாக்கம் ஏரியா திறந்துட்டு இருக்காங்க. அவருடைய ஃபோன் காலை முதற்கொண்டு எடுக்கலை. இதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. நீங்க மக்கள் தான் இதை புரிஞ்சு என்னன்னு முடிவு பண்ணணும்.
மிக்க நன்றி உங்களுடைய கருத்துக்களுக்கும் உங்களுடைய நேரத்திற்கும். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசலாம்.
நன்றி.